அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு கரூரில் நெரிசலில் காயம், ஐம்பத்தி ஒரு பேர் டிஸ்சார்ஜ். தினமணி இணையதள செய்திப்பிரிவு. தவெக கூட்டத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த நூற்றி பத்து பேரில் ஐம்பத்தி ஒரு பேர் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியதாக கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு தெரிவித்துள்ளார். எஞ்சிய ஐம்பத்தி ஒன்பது பேரில் ஐம்பத்தி ஓர் பேருக்கு கரூர் அரசு மருத்துவமனையிலும் எட்டு பேருக்கு தனியார் மருத்துவமனையிலும் சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கரூர் வேலுசாமிபுரத்தில் சனிக்கிழமை இரவு தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி மூச்சு திணறி இதுவரையில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை அளிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை அமைத்து தமிழக அரசு சனிக்கிழமை நள்ளிரவு உத்தரவிட்டது. இதை அடுத்து ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட குழுவினர் ஞாயிற்றுக்கிழமை கரூர் அரசு மருத்துவமனையில் இருந்து விசாரணையை தொடங்கினர். பின்னர் உடல் கூராய்வு கூட்டத்தில் அருகே காத்திருந்த பலியானவர்களின் உறவினர்களிடம் விசாரணை நடத்தினர். நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். இந்தியா பிஷ்ணோய் கும்பலை பயங்கரவாத அமைப்பாக அறிவிப்பு. இணையதள செய்திப்பிரிவு. லாரன்ஸ் பிஷ்ணோய் கும்பலை கனடாவில் பயங்கரவாத அமைப்பாக அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. இந்தியா உள்பட சர்வதேச அளவில் கொலை, மிரட்டி பணம் பறித்தல், ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருள் கடத்தல் ஆகியவற்றில் தொடர்புடைய லாரன்ஸ் பிஷ்ணோய் கும்பலை பயங்கரவாத அமைப்பாக கனடா அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் கனடாவில் பிஷ்ணோய் கும்பலுடன் தொடர்புடைய அல்லது சொந்தமான எந்த ஒரு சொத்துகளையும் முடக்கவோ பறிமுதல் செய்யவோ அந்நாட்டு அதிகாரிகளுக்கு அதிகாரம் அளிக்கப்படுகிறது. அந்நாட்டு சட்டத்தின்படி பட்டியலிடப்பட்ட பயங்கரவாத அமைப்புக்கு தெரிந்தே சொத்து அல்லது நிதியுதவி வழங்குவது அல்லது அதன் சொத்துக்களை கையாள்வது என்பது குற்றமாகும். இந்தியாவுக்கு வெளியே செயல்படும் பன்னாட்டு குற்றவியல் அமைப்பான பிஷ்ணோய் கும்பல் கனடாவிலும் உள்ளனர். மேலும் குறிப்பிடத்தக்க புலம்பெயர் சமூகங்கள் இருக்கும் பகுதிகளில் தீவிரமாய் உள்ளனர். கொலை, துப்பாக்கிச்சூடு, தீ வைப்பு, மிரட்டி பணம் பறித்தல் ஆகியவற்றில் ஈடுபடுவதன் மூலம் இந்த கும்பல் பயங்கரவாதத்தை உருவாக்குகிறது. மேலும் குறிப்பிட்ட சமூகத்தின் தலைவர்கள், பிரமுகர்கள் வணிகங்களில் குறிவைத்து அக்குறிப்பிட்ட சமூகத்தினிடையே பாதுகாப்பின்மையை ஏற்படுத்துவதாக கூறுகின்றனர். நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. உலகம். பாகிஸ்தானில் அரசுக்கு எதிராக போராட்டம், இரண்டு பேர் பலி, இருபத்தி இரண்டு பேர் படுகாயம். இணையதள செய்தி பிரிவு தினமணி. பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தில் இருவர் உயிரிழந்தனர், இருபத்தி இரண்டு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். கடந்த வாரம் பொதுமக்கள் வாழும் இடங்களில் மறைந்துள்ள பயங்கரவாதிகளை கொல்லும் நோக்கத்தில் பாகிஸ்தான் விமானப்படம் படை நடத்திய தாக்குதலில் பொதுமக்கள் முப்பது பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை கண்டித்தும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் பேரணியாக சென்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாகிஸ்தானில் கைபர் பக்தூன்குவா மாகாணம் கைபர் மாவட்டத்தில் உள்ள மதுர் தாரா பகுதியில் தலிபான் பயங்கரவாதிகள் வெடிப்பொருள்களை பதுக்கி வைத்து ஆயுதங்களை தயாரித்து வந்துள்ளனர். அப்பகுதியை சுற்றிலும் பொதுமக்கள் வசித்து வந்தபோதும் அப்பகுதிகளை நோக்கி பாகிஸ்தான் விமானப்படை கடந்த வாரம் தாக்குதல் நடத்தியது. இதில் வெடிப்பொருள்கள் இருந்த கிடங்கு வெடித்து பொது மக்களில் முப்பது பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் உள்ளூர் மக்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசின் இத்தகைய செயலை கண்டித்து நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கடையடைப்பு நடத்தப்பட்டுள்ளது. உள்ளூர் வணிகம், சந்தை முடங்கிய நிலையில் போக்குவரத்து சேவையும் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே அரசுக்கு எதிராக முசாஃபர்பாத் நகரில் பேரணியாக சென்று பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பேரவையில் பாகிஸ்தானுக்குட்பட்ட காஷ்மீரில் வசித்து வருபவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் விதமாக உள்ள பனிரெண்டு இடங்களை ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட முப்பத்தி எட்டு கோரிக்கைகளை முன்வைத்து அவாமி செயல்பாட்டுக் குழுவினர் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. இதில் பாகிஸ்தான் இராணுவத்தினரும் ஐஎஸ்ஐ பின்புலத்தில் செயல்படும் இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை கலைக்கும் விதமாக துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் ஏற்பட்ட மோதலில் இருவர் உயிரிழந்தனர். இருபத்தி இரண்டு பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக உள்நாட்டு ஊடகம் தெரிவித்துள்ளது. நான் படித்து உங்களுக்கு சொல்லியிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். நீங்கள் இந்த செய்திகளை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பகிரவும், ஃபார்வர்ட் செய்யவும், சப்ஸ்கிரைபும் செய்யவும். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி.